நிலாவோட சுயநலத்தால் கேள்விக்குறியான சேரனோட வாழ்க்கை, சோழன் சொன்ன பொய், உலர்ன நடேசன், இந்த மாதிரி இன்னைக்கான Ayyanar Thunai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ சேரனுக்கும் கார்த்திகாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிலா முடிவு பண்ணாங்க. அதனால் சேரனை மாப்பிள்ளை மாதிரி ரெடி பண்ணி கோவிலுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அப்படி வந்ததுலேருந்தே சேரன், நிலா, சோழன், பாண்டியன் அண்ட் பல்லவன் சொல்லி எல்லாருமே கார்த்திகாவோட வருகைக்காக காத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் கார்த்திகா வெளியே வராதபடி கார்த்திகாவோட அம்மா லாக் பண்ணதுனால கோவிலில் காத்துக்கிட்டு இருந்தவங்க கடைசியில் ஏமாற்றம் அடைஞ்சு வீட்டுக்கு வந்துட்டாங்க. இதனால் மனசுடைஞ்சு போன நிலா அழுதுகிட்டே சேரன் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. ஆனால் சேரன், இது ஒரு பெரிய விஷயமே இல்லை, நம்ம குடும்பத்தோட கோவிலிருந்து பிரார்த்தனை பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி நிலாவை சமாதானப்படுத்திட்டாரு. ஆனாலும் சோழனும் எதனா நிலா கிட்ட பேசி ஆறுதல் படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி தனியாக கூட்டிகிட்டு போகிறாரு. அப்படி பேசும்போது என்னோட குடும்பத்து மேலே உங்களுக்கு ரொம்ப அக்கறையாக இருக்கிறத பார்க்கும்போது சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு நிலா, நான் எப்படியும் இந்த வீட்டை விட்டு போயிடுவேன், அப்போ யாரும் இந்த குடும்பத்தில் பெண்கள் தங்காத வீடுன்னு சொல்லிடக்கூடாது, அதனால் மற்றவங்க எல்லாத்துக்குமே கல்யாணம் நடத்தி முடிச்சிட்டோம் அப்படின்னா மூன்றாவது மருமகள் சண்டை போட்டு வீட்டை விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஊர் பேசிட்டோம். ஸோ அதுக்காகத்தான் சேரன் அண்ணாவுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கலான்னு சொல்லி முயற்சி எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னா நீங்கள் இந்த வீட்டை விட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதெல்லாம் பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி சோழன் கேட்குறாரு. அதுக்கு நிலா இதுவும் ஒரு காரணம் அப்படிங்கிற மாதிரி சுயநலத்தால் பதில் சொல்கிறாங்க. அடுத்ததாக சேரன் நண்பனுக்காக சோழன் கிட்ட கார் வாடகையை குறைச்சி கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் சோழன் கட்டுப்படியாகாது அப்படிங்கிற மாதிரி சொன்னப்போ நிலா, நீங்கள் தான் ஓனர், உங்கள் அண்ணனுக்காக இது கூட பண்ண மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டப்போ அங்கே இருந்த நடேசன், இவன் எங்கள் ஓனர், இவன் வெறும் வேலை பார்க்குற ஒரு டிராவல்ஸ் டிரைவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத நிலா, இதுலேயே என்கிட்ட பொய் தான் சொல்லியிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டு பேசுகிறாங்க. நடேசன் உண்மையை சொன்னதால் சோழன் சொன்ன எல்லா பொய்யுமே நிலாவுக்கு இப்போ தெரிஞ்சிருச்சு. ஸோ எனிவே இப்போ பார்த்தீங்கன்னா Ayyanar Thunai serial இப்படி தான் போயிட்டு இருக்குது. சரி, இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.